வணக்கம். எங்களோட வீட்டு தோட்டத்தில் பிடுங்கின ஊதா கலர் அவரைக்காயில் பொரித்து நல்ல சுவையான குழம்பு எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். அஞ்சூற்றி ஐம்பது கிராம் அவரைக்காயை துப்புரவு செய்து அளவான துண்டுகளாக வெட்டி எடுத்திருக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இந்த வெட்டி வச்சிருக்கிற எல்லா அவரைக்காயையும் நன்றாக பொரித்தெடுத்துக்கொள்கிறேன். உங்களுக்கு அவரைக்காய் இவ்வாறு பொரித்து சமைக்கிறது விருப்பம் இல்லைன்னா கொஞ்சம் எண்ணெயில் பொரிய விட்டு சமைச்சிங்களாண்டாலும் அந்த குழம்பும் நல்ல சுவையாக இருக்கும். தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடாக்கி கொள்கிறேன். எண்ணெய் சூடாகியதும் கால் தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம், ஒரு தேக்கரண்டி வெந்தயம் சேர்த்து கொஞ்ச நேரம் பொரிய விட்டுக்கொள்கிறேன். இந்த கறிக்கு வெந்தயம் சேர்த்து சமைச்சிங்களா நல்ல சுவையாக இருக்கும். ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நன்றாக கிளறி வெங்காயம் ஓரளவு வதங்கும் வரைக்கும் விட வேணும். வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததும் ஐந்து பச்சை மிளகாய், மூன்று பேர் உள்ளிய சின்னதாக வெட்டி சேர்த்து கொள்கிறேன். தேவையான அளவு கருவேப்பிள்ளை சேர்த்து நன்றாக கிளறி வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேண்டும். வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வந்ததும் ரெண்டு தக்காளி பழம் சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கிளறி தக்காளி பழம் வதங்கும் வரைக்கும் விட வேணும். தக்காளி வதங்குற அந்த நேரத்தில் குழம்புக்கு தேவையான புளித்தண்ணியை கரைத்தெடுத்து கொள்கிறேன். சின்ன தேசிக்காய் அளவு பழப்புளி எடுத்திருக்கிறேன். ஒரு கப் தண்ணீர் சேர்த்து புளிக்கரைசல் செய்து எடுத்துக்கொள்கிறேன். உங்களுக்கு குழம்பு அதிகமாக தேவையென்றால் நீங்கள் அதுக்கு ஏற்றவாறு தண்ணீர் சேர்த்து கொள்ளலாம். ரெண்டு மேசைக்கரண்டி தேங்காய் பால் பவுடர், அரை கப் மெல்லிய சூடான தண்ணீர் சேர்த்து தேங்காய் பால் செய்து எடுத்துக்கொள்கிறேன். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் பால் விட வசதி என்றால் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் பால் விட்டீங்களா அதுவும் நல்ல சுவையாக இருக்கும். தக்காளி பழம் நல்லா வதங்கி வந்த பிறகு தேவையான அளவு குழம்புத்தூள் சேர்த்து நன்றாக கலந்து அடுப்பை மிதமான சூட்டில் விட்டு ஒரு நிமிஷம் நன்றாக கலந்து கொள்கிறேன். இவ்வாறு நன்றாக கலந்த பிறகு கரைத்து வச்சிருக்கிற புளித்தண்ணியை சேர்த்து நன்றாக கலந்து மூடி போட்டு ஐந்து நிமிடம் அவிய விட்டு கொள்கிறேன். ஐந்து நிமிடத்துக்கு பிறகு தூள் மணங்கள் இல்லாமல் நன்றாக அவிஞ்சு வந்துட்டது. பொரித்து வச்சிருக்கிற அவரைக்காயை சேர்த்து கொள்கிறேன். காயை சேர்த்து நன்றாக கலந்த பிறகு கரைத்து வச்சிருக்கிற தேங்காய் பாலையும் சேர்த்து நன்றாக கலந்து மூடி போட்டு திரும்பவும் ஐந்து நிமிடம் அவிய விட்டுக்கொள்கிறேன். இந்த கறிக்கு உங்களுக்கு மச்சம் சேர்த்து சமைக்கிறது விருப்பம்ண்டா வெங்காயம் வதங்க விடுற அந்த நேரத்தில் இறால் கருவாடோ அல்லது உங்களுக்கு விரும்பின எந்த கருவாடுண்டாலும் சேர்த்து சமைச்சிங்களாண்டா அதுவும் நல்ல சுவையாக இருக்கும். இந்த குழம்பு சப்பாத்தி, ரொட்டி, சோறு, புட்டோட சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். நல்ல சுவையான ஊதா அவரைக்காய் குழம்பு தயாராகிட்டுது. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பரிமாறலாம். இந்த செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.